சற்று முன் வெளியான மிக முக்கிய அறிவிப்பு, மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே மூன்று முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியிருக்கு, மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள். அதில் முதல் அறிவிப்பாக இன்ப அதிர்ச்சி கொடுக்கிற வகையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு மாதாந்திர மின் கட்டணம் கொண்டு வந்து வருவதற்கான ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதை தொடர்ந்து ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் ரிலேட்டடாக ஒரு இன்ஃபர்மேஷனும் ஷேர் ஆகியிருக்கு. அண்ட் நீங்கள் புதுசாக வந்து மின் இணைப்பு வாங்க போகிறீங்க, அதற்கான மீட்டர் வாங்க போகிறீங்க, இல்லைனா ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு பழுதாயிருச்சு புதுசாக மீட்டர் வாங்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. இதை பற்றின கூடுதல் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்ருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்னு பார்த்துடலாம் தெளிவாக. இப்போ முதல் அறிவிப்பாக நீங்கள் புதுசாக மீட்டர் வாங்க போகிறீங்க, இல்லைனா உங்களோட ஆல்ரெடி இருக்க மீட்டர் பழுதடைந்துருச்சு அப்படின்னா மீட்டர் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் மின்சார வாரியத்திடம் போயிட்டு வெயிட் பண்ணி ரொம்ப நேரம் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ நுகர்வோர்கள் அனைவருமே மீட்டர்களை வந்து அங்கீகரிக்கப்பட்ட உற்பத்தியாளர்களின் நிறுவனத்திலிருந்தே டைரக்டாக வாங்கிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. யாரெல்லாம் வந்துட்டு சர்டிஃபைடு பட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்துட்டு டான்ஜெட்கோ அப்படின்ற ஆப் மூலமாக நீங்கள் போயிட்டு யாரெல்லாம் வந்துட்டு சர்டிஃபைடு உற்பத்தி நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் டைரெக்டாக மீட்டரை வந்து வாங்கிக்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் அந்த மீட்டரை வாங்கிட்டீங்க அப்படின்னும் போது அதை இன்ஸ்டாலேஷன் செய்கிறதுக்கு முன்னாடி டான்ஜெட்கோ அப்படின்ற ஆப் மூலமாகவே ஒரு ஃபார்மை சமர்ப்பிக்க வேணும். அதாவது டெம்பர் ப்ரூஃப் அப்படின்ற ஃபார்மை சமர்ப்பிக்கிறது மூலமாக உங்களுக்கு மின்சார வாரிய அதிகாரிகள் வீட்டுக்கு வந்துட்டு அந்த மீட்டரை வந்து பொருத்தி தருவாங்க. அண்ட் இரண்டாவது மகிழ்ச்சி தரும் அறிவிப்பாக டான்ஜெட்கோ ஆப் மூலமாக உங்களுக்கு பக்கத்தில் மின் கம்பம் ஏதாச்சும் இருக்குது, இல்லை பழுதடைந்த மின் கம்பிகள் இருக்குது அப்படின்னா ஸோ அது மூலமாக மழை காலத்தில் நிறைய பேருக்கு உயிர் சேதம் கூட ஆகியிருக்கு. இதையெல்லாம் தவிர்க்கிறதுக்காக டான்ஜெட்கோ ஆப் மூலமாக இந்த மின் கம்பத்தை நாங்கள் அகற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் சப்மிட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்க அந்த மின் கம்பத்தை வேறு இடத்துக்கு வந்துட்டு மூவ் பண்ணி வைப்பாங்க. எல்லாருமே இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. யார் வீட்டு பக்கத்துல எல்லாம் இந்த மின் கம்பம் இல்லை கம்பிகள் போகுது, டேஞ்சரான இடத்துல இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ டான்ஜெட்கோ ஆப் மூலமாக நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுறது மூலம் உங்களுக்கு சீக்கிரமாக அதற்கான தீர்வு கிடச்சிரும். வேறு இடத்துக்கு மாற்றி அமைப்பாங்க மின் கம்பமாக இருந்தால்.
அண்ட் எல்லாரும் காத்துட்டு இருந்த மாதாந்திர மின் கட்டணம் பற்றி ஒரு அறிவிப்பு லாஸ்ட்டாக பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள்ளேயே நாங்கள் எல்லா தமிழகத்துலேயும் ஸ்மார்ட் மீட்டரை பொருத்திடுவோம், அது மூலமாக மாதாந்திர கட்டண முறை வந்து அமலுக்கு வந்துடும் அப்படின்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இதற்கான ஆலோசனை கூட்டமும் சீக்கிரமாக நடக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ மக்கள் அனைவருக்கும் இது ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். மாதாந்திர மின் கட்டண முறை அமலுக்கு வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை இப்போ இருக்க மாதிரியே வந்துட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக இந்த மூன்று அறிவிப்புகளும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.